வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளவங்க எல்லாருக்கும் காலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சிங் வீடியோ எல்லாம் கிளாஸ் வீடியோவாக வந்துட்டுருக்கு. அதுவும் ஸ்டெப் பை ஸ்டெப் பையாக வர்றதுனால உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சமையல் வீடியோவும் வந்துட்டுருக்கு. ஒரு சில சமையல் குறிப்புகளும் கொடுத்துட்ருக்கேன். அதனால் அதுவும் ரொம்பவே நம்மள மாதிரியான பெண்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோ பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட் பண்ணிவிடுங்க. பிடிக்கலைன்னா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வியெல்லாம் கேட்காதீங்க. பிடிக்கலைன்னா வீடியோவை தள்ளி விட்டுட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான வீடியோவை பாருங்கள். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைங்களுக்கு வந்து நம்ம ஸ்கூலுக்கு வந்து லஞ்சு டவலுன்னு சொல்லிட்டு கொடுத்து அனுப்புவோம் இல்லைங்களா? அந்த லஞ்சு டவல் வந்து ஒரு சில பெண்கள் பார்த்தீங்கன்னா காசு கொடுத்து செட்டாக டவல் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு டெய்லி ஒவ்வொன்றுன்னு கொடுத்து அனுப்புவாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிச் பண்ணுறதுனால இந்த ஸ்டிச் பண்ணும்போது இந்த ப்ளவுஸு, காட்டன் ப்ளவுஸு, அப்புறம் நிறைய நல்ல சிஃபான் கிளாத், காட்டன் கிளாத்துன்னு சொல்லிட்டு சுடிதார் பீஸ் ஆகுது, ப்ளவுஸ் பீஸ் ஆகுது, அதில் எக்ஸ்ட்ரா மீறுது இல்லைங்களா, அந்த மாதிரியான பீஸை வந்து கட்டமாக டவல் மாதிரி கட் பண்ணி அதை ஸ்டிச் பண்ணி வச்சுக்குவேன். நான் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே நம்ம தம்பி பாப்பாவுக்கு இதை தான் லஞ்சு டவலாக கொடுத்து அனுப்பிச்சிட்ருக்கேன். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.